இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்கவிருப்பது பணம் படைக்கும் கலை எழுதியவர் என் சொக்கன் அத்தியாயம் இரண்டு வாளி நிறைய தண்ணீர் உங்களிடம் ஒரு பெரிய வாளி இருக்கிறது அதை ஒரு குழாயின் கீழ் வைக்கிறீர்கள் குழாயை திறந்து விடுகிறீர்கள் குழாயிலிருந்து தண்ணீர் கொட்டுகிறது வாளியை நிறைக்கிறது ஆனால் அந்த வாளியில் சில ஓட்டைகளும் இருக்கின்றன சிறிய ஓட்டைகள் நடுத்தர ஓட்டைகள் பெரிய ஓட்டைகள் அவை அனைத்திலிருந்தும் தண்ணீர் வெளியேறிக் கொண்டிருக்கிறது அதாவது குழாயிலிருந்து வரும் தண்ணீர் ஒரு புறம் ஓட்டைகளின் வழியாக வெளியேறும் தண்ணீர் இன்னொரு புறம் இந்த இரண்டையும் கூட்டிக் கழித்துப் பார்த்தால் மீதி இருக்கிற தண்ணீர்தான் அந்த வாளியில் தங்கும் இப்போது உங்கள் பகுதியில் கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு ஒரு நாளைக்கு சில மணி நேரம்தான் தண்ணீர் வரும் அதை வைத்துத்தான் வீட்டில் எல்லாரும் குளிக்க வேண்டும் இதன் பொருள் நீங்கள் அந்த வாளியில் இயன்றவரை கூடுதலான அளவு தண்ணீரை சேர்க்க வேண்டும் அப்போதுதான் நாள் முழுக்க தண்ணீர் சிக்கல் இருக்காது இந்த சூழ்நிலையில் நீங்கள் என்னென்ன செய்வீர்கள் எப்படி உங்கள் வீட்டில் தண்ணீர் சிக்கல் இல்லாதபடி கொள்வீர்கள் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாத ஊருக்கு குடி பெயர்ந்து விடுவேன் என்றோ அந்த வாளியை தூக்கி போட்டுவிட்டு இல்லாத வேறு வாளியை வாங்கி விடுவேன் என்றோ பதில் சொல்லக்கூடாது உலகில் தடைகளுக்கும் ஓட்டைகளுக்கும் முடிவில்லை நாம் அவற்றோடு சேர்ந்துதான் வாழ்ந்தாக வேண்டும் இந்த கோணத்தில் சிந்தித்தால் நீங்கள் எடுக்கக்கூடிய யதார்த்தமான நடவடிக்கைகள் இவைதான் ஒன்று குழாயின் விட்டத்தை பெரிதாக்கி மேலும் தண்ணீர் வரச் செய்வீர்கள் அல்லது வேறு ஏதாவது ஒரு வழியில் உள் வருகிற தண்ணீர் அளவை கூட்டுவீர்கள் இரண்டு இருக்கிற குழாயோடு இன்னொரு குழாயை சேர்க்க முடியுமா என்று ஆராய்வீர்கள் மூன்று இருக்கும் ஓட்டைகளை அடைக்க முயல்வீர்கள் அல்லது அவற்றின் அளவை சிறிதாக்கி தண்ணீர் கசிவை குறைக்க பாடுபடுவீர்கள் நான்கு அதையும் மீறி வாளியிலிருந்து கசிகிற தண்ணீரை வேறு ஒரு பாத்திரத்தில் பிடித்து வைத்து பயன்படுத்த இயலுமா என்று பார்ப்பீர்கள் ஐந்து வீட்டில் எல்லாரிடமும் தண்ணீரை வீணடிக்க வேண்டாம் என்று சொல்வீர்கள் குறைந்த அளவு தண்ணீரில் அழுக்கு தீர குளிப்பதற்கு பழகிக் கொள்வீர்கள் இந்த எடுத்துக்காட்டை பணத்துக்கு பொருத்தினால் தான் உங்களுடைய சம்பளம் அல்லது வேறு வழிகளில் உங்களுக்கு வருகிற வருமானம் அந்த வாளியில் உள்ள ஓட்டைகள்தான் உங்களுடைய செலவுகள் வாளியில் தங்குகிற நீர்தான் உங்களுடைய சேமிப்பு தொலைநோக்கில் சொல்வதென்றால் உங்களுடைய சொத்து அதை வைத்துத்தான் நீங்கள் உங்களுடைய வருங்கால தேவைகளையும் செலவுகளையும் சமாளிக்க வேண்டும் வாளியில் சேர்கிற தண்ணீரில் எல்லாரும் குளிக்க வேண்டும் என்பது ஒரு நாள் சிக்கல் உங்கள் சொத்து உங்களுடைய குடும்பத்தின் வருங்கால தேவைகள் அனைத்துக்கும் போதுமானதாக இருக்க வேண்டும் என்பது வாழ்நாள் சிக்கல் எனினும் அடிப்படையில் இந்த இரண்டுக்கும் கணக்கு ஒன்றுதான் வாளியில் தங்கும் நீர் இஸ் ஈக்குவல் டு குழாயில் வருகிற தண்ணீர் மைனஸ் ஓட்டைகளில் செல்கிற தண்ணீர் சேமிப்பு அல்லது சொத்து இஸ் ஈக்குவல் டு அந்தந்த மாதத்துக்கான வரவுகள் மைனஸ் அந்தந்த மாதத்துக்கான செலவுகள் வருதல் செல்லுதல் என்கிற சொற்களுக்கும் வரவு செலவு என்கிற சொற்களுக்கும் உள்ள பொருத்தத்தை கூர்ந்து கவனியுங்கள் வெளியிலிருந்து நமக்கு வருகிற பணத்தைத்தான் வரவு வருவாய் என்றெல்லாம் அழைக்கிறோம் நம்மிடமிருந்து வெளியில் செல்கிற பணத்தை செலவு என்கிறோம் வாளியின் மீது திறந்துவிடப்பட்ட குழாயைப் போல் நமக்கு பணம் வருகிறது அந்த வாளியில் உள்ள ஓட்டைகளைப் போல் செலவுகளின் வழியாக அந்த பணம் வெளியேறிக் கொண்டிருக்கிறது இந்த இரண்டுக்கும் நடுவில் உள்ள வேறுபாட்டை நாம் தக்க வைத்துக் கொள்கிறோம் அதுதான் நம்முடைய வருங்கால தேவைகளுக்கு போகிறது ஒவ்வொரு மாதமும் வருகிற தண்ணீரெல்லாம் ஓட்டைகளின் வழியாக அந்தந்த மாதம் வெளியேறிவிட்டால் அடுத்து எப்போது தண்ணீர் வரும் என்று எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டியதுதான் அதுபோல வரும் பணத்தை எல்லாம் உடனுக்குடன் செலவு செய்துவிட்டால் வாழ்நாள் முழுக்க அடுத்த மாத சம்பளத்தை எதிர்நோக்கி வாழ வேண்டியதுதான் அப்படி வாழ்வது சாத்தியம்தான் ஆனால் அப்போது நம் வாழ்க்கையில் வரக்கூடிய கண்டிப்பாக வரப்போகிற பெரிய செலவுகளை சமாளிப்பது கடினமாகிவிடும் வயது ஆக ஆக நம்முடைய வேலை செய்கிற வேகமும் துடிப்பும் குறைய குறைய இது மேலும் மேலும் கடினமாகும் அதனால்தான் வரவை பெருக்கி செலவை கட்டுப்படுத்தி வாளியில் தண்ணீரை சிறுகச் சிறுக சேமிப்பது முக்கியமாகிறது நகை வண்டி வீடு நிலம் போன்றவற்றை வாங்குவது மகனை மகளை கல்லூரியில் சேர்ப்பது வெளிநாட்டு சுற்றுலா எதிர்பாராத மருத்துவ கட்டணம் போன்றவற்றை சமாளிப்பதற்கு வாளியில் தங்கியுள்ள தண்ணீர் பயன்படும் அதைவிட பெரிய விஷயம் நாம் இன்னொருவரை எதிர்பார்க்காமல் வாழ வைக்கும் நம் குடும்பத்தின் ஒட்டுமொத்த பொருளாதார நிலையை அடுத்த உயர் அடுக்குக்கு கொண்டு செல்லும் பணத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் குழாய்கள் தெரிகின்றன அதாவது சம்பளம் வாடகை கடையில் விற்பனை இப்படி எந்தெந்த வழிகளில் பணம் வருகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் பெரும்பாலானோர் இதை ஓரளவு துல்லியமாகவே கணக்கிட்டு சொல்லிவிடுவார்கள் எடுத்துக்காட்டாக என் சம்பளம் என் மனைவி சம்பளம் ஊர்ல ஒரு வீடு வாடகைக்கு விட்டிருக்கேன் வங்கியில் போட்ட பணத்துக்கு கொஞ்சம் வட்டி வருது இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா எங்களுக்கு மாதம் முப்பதாயிரம் வருமானம் என்பார்கள் அதேபோல் நமக்கு ஓட்டைகளும் தெரிகின்றன அதாவது மளிகை பொருட்கள் காய்கறிகள் பயணம் பள்ளி கட்டணம் இப்படி எந்தெந்த வழிகளில் பணம் நம்மிடமிருந்து வெளியேறுகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் ஆனால் அது எவ்வளவு என்பது எல்லாருக்கும் தெரிந்திருக்காது இந்த அடிப்படையில் பார்த்தால் மக்களில் இரண்டு வகை முதல் வகை சிலர் தங்களுடைய செலவுகள் அனைத்தையும் ஒரு குறிப்பேட்டில் அல்லது செல்பேசியில் கணினியில் எழுதி வைப்பார்கள் கழிப்பறையில் உச்சா போவதற்கு இரண்டு ரூபாய் கொடுத்ததில் தொடங்கி நகை வாங்கிய பல்லாயிரங்கள் வரை அனைத்தையும் உடனுக்குடன் பதிவு செய்து விடுவார்கள் இதனால் மாத கடைசியில் அந்த மாதம் தங்களுக்கு எவ்வளவு செலவானது அது எந்தெந்த வகைகளில் செலவானது என்றெல்லாம் அவர்கள் துல்லியமாக சொல்லிவிடுவார்கள் அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் மேம்படுத்தலாம் என்று சிந்திப்பார்கள் இரண்டாவது வகை பலர் செலவு செய்வதுடன் சரி அவற்றை எழுதி வைக்கிற பழக்கம் இல்லை தங்களுடைய செலவு எவ்வளவு என்று இவர்களுக்கு குத்துமதிப்பாக தெரியும் அவ்வளவுதான் அதற்கு மேல் எந்த மாற்றங்களுக்கோ முன்னேற்றங்களுக்கோ இடமில்லை நம்முடைய செலவுகளை துல்லியமாக தெரிந்து வைத்திருப்பது அவ்வளவு முக்கியமா என்றால் ஆம் இல்லை என்று இரண்டு பதில்களையும் சொல்லலாம் ஏராளமாக சம்பாதிக்கிறவர்களுக்கு அல்லது ஏற்கனவே பெரிய அளவில் சொத்து வைத்திருக்கிறவர்களுக்கு தங்களுடைய செலவுகள் தெரியாவிட்டாலும் பெரிய சிக்கல் இல்லை உண்மையில் அவர்களும் செலவு எழுதத்தான் வேண்டும் ஆனால் அதை பற்றி பின்னர் பேசுவோம் இப்போதைக்கு அவர்கள் செலவு எழுதாவிட்டாலும் உலகம் புரண்டு விடாது ஏனெனில் அவர்கள் வீட்டில் ஐந்தாறு பெரிய குழாய்களில் நாள் முழுக்க தண்ணீர் கொட்டுகிறது அதனால் ஓட்டைகளை பற்றி அவர்கள் அலட்டிக்கொள்வதில்லை கொள்வதில்லை வருத்தமான உண்மை பெரும்பாலானோர் இந்த முதல் வகையில் இல்லை அவர்களிடம் இருப்பது ஒரு குழாய்தான் அதில் அளவாகத்தான் தண்ணீர் வருகிறது அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரம்தான் வருகிறது அதனால் அவர்கள் ஓட்டைகளை கவனிக்க வேண்டும் கட்டுப்படுத்த வேண்டும் அப்போதுதான் அவர்களுடைய வாளியில் போதுமான அளவு தண்ணீர் தங்கும் சுருக்கமாகச் சொல்வதென்றால் நம் சேமிப்பை சொத்தை பெருக்குவதற்கு இரண்டு வழிகள் வரவை பெருக்குவது செலவை கட்டுப்படுத்துவது எடுத்துக்காட்டாக ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவர் நாற்பதாயிரம் செலவு செய்கிறார் என்றால் அவருடைய சேமிப்பு ஐம்பதாயிரம் மைனஸ் நாற்பதாயிரம் இஸ் ஈக்குவல் டு பத்தாயிரம் அவர் தன்னுடைய சம்பளத்தை ஐயாயிரம் உயர்த்தினால் ஐம்பதாயிரம் பிளஸ் ஐயாயிரம் ஐம்பத்தி ஐயாயிரம் அவருடைய சேமிப்பும் உயரும் ஐம்பத்தி ஐயாயிரம் மைனஸ் நாற்பதாயிரம் இஸ் ஈக்குவல் டு பதினைந்தாயிரம் அல்லது அவர் தன்னுடைய செலவுகளை ஐயாயிரம் குறைத்தாலும் நாற்பதாயிரம் மைனஸ் ஐந்தாயிரம் முப்பத்தி ஐந்தாயிரம் அவருடைய சேமிப்பு உயரும் ஐம்பதாயிரம் மைனஸ் முப்பத்தி ஐந்தாயிரம் இஸ் ஈக்வல் டு பதினைந்தாயிரம் அவர் ஒரே நேரத்தில் இந்த இரண்டையும் செய்தால் அவருடைய சேமிப்பு மேலும் உயரும் ஐம்பத்தி ஐந்தாயிரம் மைனஸ் முப்பத்தி ஐந்தாயிரம் இஸ் ஈக்வல் டு இருபதாயிரம் ஒப்பீட்டளவில் பார்த்தால் சம்பளத்தை உயர்த்துவது நம் கையில் இல்லை செலவுகளை கட்டுப்படுத்துவது ஓரளவு நம் கையில் இருக்கிறது அதனால் பெரும்பாலானோர் இந்த இரண்டாவது வழியில்தான் கூடுதல் கவனம் செலுத்துகிறார்கள் ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல் செலவை கட்டுப்படுத்துவதும் நம் கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை ரொம்ப சிக்கனம் பார்த்தால் அது கஞ்சத்தனத்தில் போய் நிற்கும் அதன் மூலம் வாழ்க்கையை நம்மால் முழுக்க அனுபவிக்க இயலாது செலவை குறைப்பதற்கு ஓர் எல்லை இருக்கிறது ஆனால் வரவை உயர்த்துவதற்கு வானம்தான் எல்லை திட்டமிட்டு செயல்பட்டு சில ஆண்டுகளில் தங்கள் வருமானத்தை ரெட்டிப்பாக்கிக் எல்லாம் இங்கு உண்டு நாம் அந்த அளவுக்கு செல்லாவிட்டாலும் சரியான முன்னெடுப்புகளின் மூலம் சம்பளத்தை உயர்த்தலாம் முதலீடுகளை கூர்மையாக்கி அவற்றின் மூலம் வருமானம் பெறலாம் கூடுதல் வருவாய்க்கான வழிகளை தேடலாம் அதனால் நாம் வாழியை கொஞ்சம் பெரிதாக்கி சிந்திப்போம் நம்முடைய சேமிப்பை சொத்தை ஒரு பிரம்மாண்டமான தண்ணீர் தொட்டி என்று வைத்துக் கொள்வோம் அதன் மேற்புறம் இருந்து பல குழாய்களில் தண்ணீர் போகிறது அல்லது சொட்டு சொட்டாக வரப்போகிறது அதன் கீழ்ப்புறத்திலிருந்து பல குழாய்களில் தண்ணீர் வெளியேறப்போகிறது இவை அனைத்தையும் கட்டுப்படுத்துகிற தலைவராக நாம் இருக்கப் போகிறோம் மேற்கத்திய இசை நிகழ்ச்சிகளில் ஏராளமான இசைக்கலைஞர்கள் அமர்ந்திருப்பார்கள் அவர்களுக்கு முன்னால் கண்டக்டர் அதாவது இசை நடத்துனர் ஒருவர் நின்றிருப்பார் அவருடைய விரல் அசைவின்படி அந்த கலைஞர்கள் செயல்படுவார்கள் அதன் மூலம் அழகான இசை எழும் பண விஷயத்தில் நாமும் அப்படி ஒரு வேலையைத்தான் செய்யப்போகிறோம் ஆனால் இங்கு ஒரு வேறுபாடு எல்லா இசைக்கலைஞர்களும் அதாவது உள் வருகிற வெளிச்செல்லுகிற எல்லா குழாய்களும் நம் பேச்சை நூறு சதவிகிதம் கேட்கப் போவதில்லை சிலர் முரண்டு பிடிப்பார்கள் சிலர் நீ சொல்றதை கேட்க மாட்டேன் என்று கையை கட்டிக்கொண்டு உட்கார்ந்து விடுவார்கள் எல்லாரையும் அரவணைத்துச் சென்று வேலை வாங்க வேண்டும் ஓரளவு நல்ல இசையை கொண்டு வர வேண்டும் அதுதான் பணம் படைக்கும் கலையின் அடிப்படை இந்த புத்தகத்தின் எல்லா அத்தியாயங்களையும் தொடர்ந்து கேட்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தவும் இது தீபிகா அருணுடன் கதையோசை